ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான பயங்கரமான ஒரு மாசான ஒரு வீடியோ வந்திருக்கு. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க் வந்துட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் கிடையாது, நமக்குமே ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு டாஸ்க் அப்படின்னு தான் கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா இங்கே வந்துட்டு தன்னை பற்றின சுய பரிசோதனை வந்துட்டு இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அங்கே வந்துட்டு தனக்கு என்னெல்லாம் இருக்குது, எது அதிகமாக இருக்குது, எது கம்மியாக இருக்குது நீங்களே சொல்ல போகிறீங்க. அப்போ நம்ம ஒரு விஷயம் அங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க தங்களை வந்து அனலைசஸ் பண்ணுறதுக்குன்னா, சுயநலம், அன்பு, அதிர்ஷ்டம், விடாமுயற்சி, வன்மம், சகிப்புத்தன்மை, திறமை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் நல்ல விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா அன்பு இருக்கிறது, அப்புறம் அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சகிப்புத்தன்மை, அப்புறம் விடாமுயற்சி, இதெல்லாம் ரொம்ப நல்லது. திறமையும் ரொம்ப நல்லது. பட் இதெல்லாம் உங்ககிட்ட எது எது எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்போது விஷ்ணு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா அவரோட இதெல்லாம் வைக்கிறார். அதில் வந்து விடாமுயற்சி வந்து அதிகமாக வச்சிருக்காரு, அன்பு ரொம்ப கம்மியாக வச்சிருக்காப்புல. என்னோட கொஸ்டின் என்னன்னா விடாமுயற்சி அவர்கிட்ட சுத்தமாக கிடையவே கிடையாது. ஏன்னா இவர் வந்து எப்படின்னா பச்சோந்தித்தனம். ஸோ இதில் வந்து சுயநலத்தை வந்து இவருக்கு வந்து அதிகப்படியாக ஆட் பண்ணும். ஏன்னா அதில் வந்துட்டு சுயநலத்தை வந்து கம்மியாக வச்சிருக்காப்புல, சுயநலத்தை வந்து கண்டிப்பாக அவர் அதிகமாக வச்சிருக்கணும். அதேமாதிரி வன்மம் எக்கச்சக்கமாக இவர்கிட்ட இருக்குது, சகிப்புத்தன்மை சுத்தமாக கிடையவே கிடையாது, திறமை ரொம்ப கம்மி, அதிர்ஷ்டம் இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டார் இல்லையா. ஸோ இந்த மாதிரி அன்பெல்லாம் வந்துட்டு ஃபேக்கு தான், அன்பெல்லாம் வந்துட்டு இவர் வைக்கவே கூடாது முதல்ல. இதுதான் என்னோட இது. பட் அவர் வந்துட்டு வன்ம விடாமுயற்சி அதிகமாகவும் அன்பு கம்மியாகவும் வச்சுருந்தாப்புல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அன்பு என்கிட்ட நிறையவே இருக்குது சார், ஆனால் நான் இவங்ககிட்ட காட்டவே முடியாதுல்ல, நான் இவங்ககிட்ட இது வரைக்கும் காட்டினதும் கிடையாது, ஆனால் அன்பை வச்சு நான் சண்டையும் போட முடியாதுல்ல சார்னு சொல்லும்போது இன்னும் பக்கம் கமலஹாசன் வந்து கக்க கப்பன்னு சிரிக்கிறாப்புல. Vichithra வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா சகிப்புத்தன்மையை வந்து அதிகமாக வச்சிருக்காங்க, அன்பு அதிகமாக வச்சிருக்காங்க, அதிர்ஷ்டம் ரொம்ப கம்மியாக வச்சிருக்காங்க. பட் அதிர்ஷ்டத்தை தான் அதிகமாக வச்சிருக்கணும் நம்ம Vichithra. ஏன் அப்படின்னா அதிர்ஷ்டத்தோட விஷயத்தால தான் இவ்வளோ ஏஜுக்கு அப்புறம் இவ்வளோ இது ஃபிசிக்கல் டாஸ்க் ஒழுங்காக விளையாடல, எதுவுமே பார்ட்டிசிபேட் பண்ணல. பட் விளையாண்ட ஃபிசிக்கல் டாஸ்க்குலையும் கோல் தான் அவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, அது பெரிய அதிர்ஷ்டம். ஸோ அதை வந்துட்டு அவங்க அதிர்ஷ்டம் அதிகமாக வச்சிருக்கணும். அன்பு அதிகம் பண்ணுறாங்க, அன்பு இல்லாத இடத்துல தான் இவங்க இருக்காங்க. முதல்ல இவங்க கிட்ட முதல்ல அன்பே கிடையாது. ஏன்னா இவங்க கிட்ட அன்பு இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. அன்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஈகோ இருந்திருக்காது. இவங்ககிட்ட ஈகோ எக்கச்சக்கமாக இருக்குது, ஆட்டிடியூட் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ரெண்டுமே இருக்கும்போது அன்பு எப்படி வரும்? அதை வந்து அதிகமாக வேறு வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு கொடுமை தெரியுங்களா, சகிப்புத்தன்மை அதிகமாக வச்சுருக்காங்க. இதில் பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து கமல்ஹாசன் என்ன பண்ணார்னா, என்னங்க சகிப்புத்தன்மை அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க ஆமான்றாங்க. யாரோ இங்கே சிரிச்சாங்க, நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு மாயா போட்டு கொடுத்தாரு. உடனே திரும்பினாங்க. ஸோ சகிப்புத்தன்மை அதிகமாக வச்சுட்டு டப்படியாக திரும்பி அந்த பக்கம் கோவப்படுறாங்கன்னு தெரில. ஸோ அங்கேயே வந்து அவங்க வந்து ட்ராமா போட்டது ப்ரூஃப் ஆகிடுச்சு. ஸோ அங்கே வச்சது எல்லாமே வந்து சும்மா ஒரு கேமுக்காக தான். அதனால் வந்து Vichithra கிட்ட வந்து அங்கே அந்த எதுவுமே கிடையாது அவங்க அங்கே அதிகமாக வச்சது. அப்புறம் Raveena வந்து எல்லாத்தையும் ஈக்குவலாக வச்சுருக்காங்க. ஆனால் அதில் ஒரு மேட்டர் நீங்கள் கவனிச்சிங்களான்னு சொல்லுங்கள், அன்பு சகிப்புத்தன்மை ரெண்டுத்தையுமே அவங்க வைக்கவே இல்லை. ஸோ அவங்களே ஒத்துக்கிறாங்க, என்கிட்ட அன்பு இந்த கேமில் இல்லவே இல்லை, சகிப்புத்தன்மை சுத்தமாக இல்லைன்னு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரெண்டுமே இந்த கேமில், சரிங்களா. ஆனால் அன்பையும் ஓவராக வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஆப்பு வச்சிருவாங்க. ஸோ இதுலேருந்தே நம்ம வந்து Raveena வோட கேரக்டரை ஈஸியாக வந்துட்டு விஷ பாட்டில்ன்றதை புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வன்மம் ஆப்வியஸாக தேவை சார் அப்படின்னு Raveena சொல்லும்போது இவர் சொல்லிடுறாரு, நீங்கள் சொல்கிறத பார்த்தா வாழ்க்கைக்கு வன்மம் இல்லாமல் வாழவே முடியாது போல இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாரு. வன்மம் இல்லாமல் வாழ முடியும், ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வாழ முடியாதுன்றதை இங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுதுன்றதை சொல்லுங்கள். Vichithra பண்ண காமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மற்றவங்களாம் வந்துட்டு அவங்களோட விஷயங்களை அப்படியே தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் விஷ்ணு கொஞ்சம் வந்துட்டு அவரை வந்துட்டு கொஞ்சம் மிகைப்படுத்தி பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னும் யாரெல்லாம் வந்து என்னென்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.